மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு திட்டமான உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் மக்களை நாடி அவர்களின் குறைகளை தீர்க்க தமிழ்நாடு அரசின் சிறப்பு முகாமானது ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை மனுக்களை அளித்தனர். பொதுமக்களின் அரசு சேவைகள் விரைவாக கிடைத்திட உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டம் தொடங்கப்பட்டது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் நடைபெற்ற முகாமில் பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் திரு அருள்ராஜ் பொதுமக்களிடம் கோரிக்கைகள் மனுக்களை பெற்றுக்கொண்டு கோரிக்கை மனுக்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். இதில் கட்சி நிர்வாகிகள், பல்வேறு தரப்பு அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.